வணக்கம் நண்பர்களே. நாளைக்கு டான்பிட் கோர்ட்டில் வந்து நம்ம கேஸ் வந்து விசாரணைக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதனுடைய தமிழாக்கத்தை இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வழக்கு விவரங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அவங்க ஃபைல் பண்ணது வந்து 26/2025. இந்த கேஸ் டீட்டெயில்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு வந்து நிலுவையில் உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டேட்டஸ் வந்து எப்படி இருக்குன்னா கவுண்ட்ரு நாளைக்கு வந்து அவங்க கவுண்ட்ரு கொடுக்குறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 8வது சிறப்பு நீதிபதினு கொடுத்துருக்காங்க. அந்த நீதிபதி பேரத்தை வந்து கண்டுபிடிக்க முடியல. அதை கண்டுபிடிச்சோம்னா நம்ம வந்து லைவில் வந்து பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும். எல்லா டீட்டெயிலுமே இதில் இருக்குது. இதில் நீங்கள் பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். செயல்பாடுகள் அப்படின்றது எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. எல்லாமே தமிழில் இருக்குது. சிறப்பு நீதிபதினு மட்டும்தான் கொடுத்துருக்காங்களே தவிர மற்ற எந்த இதுவுமே கொடுக்கல. இதில் வந்து உங்களுக்கு தேவையானதை வந்து நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா நைட்டுக்குள்ளே வந்து நமக்கு எல்லா தகவலுமே வந்து தெரிய வந்துடும். ஒரு சில பேர் வந்து இது தள்ளி போகும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு சில பேர் வந்து இதுக்கு ஒரு முடிவு தெரியலாம் அப்படின்னு சொல்லலாம். எது நடந்தாலும் நடக்கலைன்றாலும் நமக்கு EOW, அதாவது வந்து பொருளாதார குற்றப்பிரிவில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை வச்சு சில விஷயங்களை வந்து நம்ம வந்து கணிச்சுக்கலாம். அதனால் பொறுமையாக இருங்க. யாரும் அவசரப்பட வேண்டாம். தவறான செய்திகளை வந்து யாரும் நம்ப வேண்டாம். பொறுமையோடு காத்திருப்போம். நாளைக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்புவோம். நன்றி நண்பர்களே. மீண்டும் இந்த மாதிரி நல்ல ஒரு பதிவில் வந்து நாளைக்கு தமிழாக்கத்தோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். மெய்ப்பொருள் காண்பதறிவு. வாழ்க வளமுடன்.